எழு ஒளிவீசு சமூக சேவை மையத்தின் தோற்றமும் கடந்து வந்த பாதைகளும். முதல் சுவாசத்தின் போதே தலைமை பண்பை வளர்ப்பதற்கான வாய்ப்பு சிலருக்கு மட்டுமே கிடைப்பதுண்டு. அந்த சிலரில் எழு ஒளிவீசு சமூக சேவை மையத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் MDM Sheila Priyadarshini முக்கியமானவர். சுதந்திர போராட்ட வீரரும் குமரி இணைப்பு போராட்ட தியாகியுமான திருத்துவபுரம் திரு கே டென்னிஸ் அவர்களின் பேத்தியாகவும் சிறந்த சமூக சேவகரும் அரசியல் தலைவருமான திரு MDM James, ஆசிரியை திருமதி சி மேரி ஆகியவர்களுக்கு மகளாகவும் பிறந்துவிட்டு மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கும், சமூக பணிகளுக்காக தலைமை ஏற்கும் தலைமைத்துவத்தை அவ்வளவு எளிதாக புறந்தள்ளிவிட முடியுமா என்ன? பள்ளி பருவத்திலேயே தனது உடன் பிறந்த சகோதரர் திரு MDM Varun அவர்களோடு இணைந்து ஜவஹர்லால் நேரு மாணவர் இயக்கம் என்கிற அமைப்பை தொடங்கி மாணவர் பருவம் முழுவதும் சமூக பணி செய்து வந்தார். தனது 10 வயதில் 1999ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய மதபோதகர் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவரது இரு மகன்கள் கொல்லப்பட்டதற்கு எதிராக நடந்த போராட்டங்களில் பங்கெடுத்து கண்டன உரைகள் ஆற்றியவர் இவர். திருத்துவபுரம் குழந்தை இயேசு ஆங்கில பள்ளி, புனித ஜோசப் மேல்நிலை பள்ளிகளில் பள்ளி படிப்பு, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் லாவில் சட்டப்படிப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் கீழமை நீதிமன்றங்களில் வழக்கறிஞர் பணியோடு 2018ஆம் ஆண்டு எழு ஒளி வீசு சமூக சேவை அமைப்பை ஆரம்பித்து அதற்கு தலைமை பொறுப்பேற்று தந்தை திரு MDM James, தாய் திருமதி சி மேரி, சகோதரர் திரு MDM Varun ஆகியவர்களோடு இணைந்து சமூக பணிகளை செய்து வருகிறார். எழு ஒளி வீசு சமூக சேவை மையத்தின் சார்பாக பெண் உரிமை மற்றும் குழந்தைகள் உரிமைகளுக்காக, அவர்களின் நலன்களின் பாதுகாப்பிற்காக நடைபெறும் போராட்டங்களில் பங்கு பெறுவது, உரையாற்றுவது, இலவச சட்ட ஆலோசனைகள், சட்ட உதவிகள் வழங்குவது, பள்ளி கல்லூரிகளில் இளம் சமுதாயத்தை நற்பாதையில் வழிநடத்திட வேண்டி மோட்டிவேஷனல் உரைகள் வழங்குவது, இயற்கை இடர்களில் அல்லுறும் மக்களுக்கு வேண்டிய பொருளுதவி வழங்குவது என தனது சமூக பணிகளை தொடர்ந்து வருகிறார் இவர். சென்னை மெரீனா கடற்கரையில் நடைபெற்ற மாபெரும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டு உரைகள் பல ஆற்றியவர். சிங்கமாய் சிலிர்த்து எழு இளைஞனே என்னும் நூலை எழுதிய இளம் எழுத்தாளர் இவர்.
ஏ சுவாமி பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட குமரி மாவட்ட சாதனை பெண்மணிகள் எனும் புத்தகத்தில் சாதனை பெண்மணிகளில் ஒருவராய் இடம்பெற்றவர் இவர். தனது கலைத்திறனுக்காக யுவஸ்ரீ கலாபாரதி விருது, சிறந்த வழக்கறிஞர் பணிக்காக ஜஸ்டிஸ் VR Krishna Iyer சிறந்த இளம் வழக்கறிஞர் விருது, சிறந்த தலைமைத்துவத்திற்காக புதிய தலைமுறை மற்றும் காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் வழங்கிய சுவாமி விவேகானந்தர் தேடிய 100 இளைஞர்களில் ஒருவர் விருது, எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக 2025 மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தன்று மாண்புமிகு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்களால் தனது குட் விஷன் சேவா ட்ரஸ்ட் மூலமாக வழங்கப்பட்ட பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் குமரி மாவட்டத்தின் சிறந்த பெண் வழக்கறிஞருக்கான ஃபெமினிகான் விருது என தனது சமூக பணிகளுக்கான அங்கீகாரத்தை தொடர்ந்து பெறுகிறார் இவர். 2018ஆம் ஆண்டு முதல் இன்று வரை 8 வருடங்களாக பல்லாயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கலை போட்டிகள் நடத்தி போட்டிகளில் பங்கெடுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இளம் மகாத்மா விருது, இளம் தலைவர் விருது, யங் காந்தியன் விருது, யங் இந்தியா விருது என விருதுகளை வழங்கி குமரி மாவட்டத்தின் பல்லாயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவர்களின் மனங்களில் காந்திய சித்தாந்தத்தை ஆழ பதித்திருக்கிறது எழு ஒளிவீசு சமூக சேவை மையம். விதைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது. நாளை ஆலமரமாய் வளரும். இந்த சமூகம் அதில் இளைப்பாறும். நன்றி.